السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் ஐந்தாவது பதிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லா அவர்களுக்கும் ஆமினாவுக்கும் திருமணமாகி அவர்களுடன் 3 நாள் இருந்துவிட்டு ஹதரத் அப்துல்லா திரும்பி வரும் பொழுது அவர்கள் போகும் பொழுது அழைத்த அந்த வேதங்களை படித்திருந்த யகூதி பெண் திரும்பவும் கண்டுவிட்டு, எங்கிருந்து வருகிறீர்கள், எங்கு சென்றிருந்தீர்கள் என்று கேட்டபொழுது, ஆமினா என்ற அந்த பெண்ணை நான் திருமணம் முடித்திருக்கிறேன், நிக்காஹ் செய்தேன், அவர்களோடு இருந்தேன் என்று சொன்னதன் பின்னால் அந்த பெண்மணி, நான் உங்களை போகும் பொழுது அழைத்தது நான் ஒரு கெட்ட பெண், ஒரு தவறான செயலுக்காக வேண்டி அல்ல, உங்களுடைய முகத்தில் நுபுவத்துடைய அந்த ஒளியை வெளிச்சத்தை கண்டேன், அந்த பிரகாசம் எனக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், என்றாலும் அல்லாஹு தஆலா அதனை எங்கு வைக்க நாடினானோ அங்கு வைத்து விட்டான் என்று பதில் சொன்ன செய்தியை நாம் முன்னால் பார்த்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லா தொடர்ந்து சாம் தேசத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த வியாபார கூட்டத்துடன் வியாபார நோக்கத்துடன் பிரயாணம் செய்கிறார்கள் நிக்காஹுக்கு பின்னால். ஆனால் அவர்கள் இடையில் போய்கொண்டிருக்கும் பொழுதே அவர்களுக்கு ஒரு கடினமான நோய் ஏற்பட்டது. எனவே அந்த பிரயாண கூட்டத்துடன் அவர்களுக்கு பிரயாணத்தை தொடர முடியவில்லை. அவர்கள் மதீனாவிலே தங்கிவிட்டார்கள். மக்காவிலிருந்து சாமுக்கு போகக்கூடிய அந்த பிரயாண கூட்டத்துடன் போய் இடையில் மதீனாவிலே தங்கினார்கள்.
அந்த வியாபார கூட்டம் அவர்களுடைய அந்த விடயங்களை முடித்துவிட்டு மக்காவுக்கு திரும்பிய பொழுது அங்கே அப்துல்லாவை காணவில்லை. எங்கு அப்துல்லா என்று விசாரித்த பொழுது அவர்கள் நோய்வாய்ப்பட்டு மதீனாவிலே பனு நஜ்ஜார் என்ற அந்த கோத்திரத்தாரிலே இருக்கிறார்கள் என்ற செய்தி சொல்லப்பட்ட பொழுது அவர்களுடைய தந்தையார் அப்துல் முத்தலிப் உடனடியாக தன்னுடைய மூத்த மகனான ஹாரிஸை மதீனாவுக்கு அனுப்பினார்கள். போய் என்ன நிலைமை என்பதை பார்த்துவிட்டு வாருங்கள். தன்னுடைய மூத்த மகன் அப்துல்லாவுடைய மூத்த சகோதரர் மதீனாவுக்கு போய் அங்கே விசாரித்த பிறகு தெரிய வந்தது, அவர்கள் மதீனாவிலே வஃபாத்தாகிவிட்டார்கள். ஒரு மாத காலம் மதீனாவிலே நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். பிறகு மதீனாவிலே வஃபாத்தாகி மதீனாவிலே உள்ள நாபிகா என்ற அந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். மிகவும் கவலை. நிக்காஹ் நடந்து சில தினங்கள். இந்த செய்தியை ஹாரிஸ் மக்காவுக்கு திரும்பி வந்து குடும்பத்தாரிடம் அப்துல் முத்தலிபிடமும் சொன்ன பொழுது அவர்களுக்கு தாங்க முடியாத கவலை. இப்பொழுதுதான் திருமணமாக இருக்கிறது. கைசிபுனு மஹ்ரமா உடைய ஒரு அறிவிப்பு ஹாக்கிமிலே பதிவாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையார் அப்துல்லா மரணிக்கும் பொழுது அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதுதான் தாயுடைய கற்பறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய தந்தையை வாழ்க்கையில் பார்க்கவில்லை நேரடியாக. பிறக்கும் பொழுதே அனாதை என்பது நாம் எல்லோரும் அடிக்கடி பேசக்கூடிய விடயம். ஆரம்பமே ஒரு கரீபான ஒரு நிலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயுடைய கற்பறையில் இருக்கும் பொழுதே தன்னுடைய தந்தையை இழந்து விட்டார்கள். திருமணம் முடித்து சில தினங்களிலே இப்படி ஒரு கவலையான நிலை. அந்த தாய் ஆமினாவுக்கு அது எப்படி இருந்திருக்கும்?
வஃபாத்தாகும் பொழுது அப்துல்லாஹுடைய வயது ஹாஃபில் அலாயி, ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இமாம் சுயூத்தி போன்ற பெரும் பெரும் இமாம்களுடைய கருத்தின்படி 18 வயது, 25, 30, 28 என்ற கருத்துகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சஹீஹான கருத்தாக இந்த உலமாக்கள் 18 வயது அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது சிறிய வயது வாலிபர் அப்துல்லா வஃபாத்தாகிவிட்டார்கள். அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது அவர்களிடத்தில் இருந்த சொத்துகள் 5 ஒட்டகம், சில ஆடுகள், ஒரு அடிமை. அந்த அடிமையினுடைய புனை பெயர் உம்மு ஐமன், அவர்களுடைய பெயர் பரக்கா. இவைகளைத்தான் அனந்தர சொத்தாக விட்டுவிட்டு மரணித்தார்கள். பெரிய சொத்துகளும் இருக்கவில்லை. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தந்தையை தான் தாயுடைய கற்பறையில் இருக்கும் பொழுதே இழந்துவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு உதயமாகுவதற்கு, பிறப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னால் நடந்த வரலாறிலே மிகவும் பிரபலியமான அந்த நிகழ்வுதான் அஸ்ஹாபுல் ஃபீல், அந்த யானை படையினுடைய நிகழ்வு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு 50 அல்லது 55 நாட்களுக்கு முன்னால் தான் இந்த யானை படை அந்த வரலாறு, அந்த நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். குர்ஆனிலே இது விடயமாக அல்லாஹு தஆலா ஒரு அத்தியாயத்தையே இறக்கி வைத்திருக்கிறான்.
அந்த நிகழ்வையும் இந்த இடத்தில் மிகவும் சுருக்கமாக ஞாபகப்படுத்தி கொண்டு, இந்த நிகழ்வுக்கும் ரசூலுடைய அந்த பிறப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது, சம்பந்தம் இருக்கிறது. ஏன் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னால் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தினார்? அந்த யானைப்படை வரலாறு இது சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரையில் எல்லோருக்கும் தெரியும். ஹபசா நாட்டுடைய, அபிசீனியா நாட்டுடைய மன்னர் நஜ்ஜாசி, இவருடைய புறத்தினால், இவர்களின் மூலம் யமனுக்கு கவர்னராக அப்ரஹா என்ற பெயரிலே உள்ள அந்த மனிதன் நியமிக்கப்பட்டிருந்தான். அவனுக்கு முஸ்லீம்களுடைய கஅபாவின் மீது பொறாமை ஏற்பட்டது. அவன் ஒரு ஈசாயி நஸ்ரானியாக இருந்தார். முழு அரபிகளும் பைத்துல்லாவை நாடி மக்காவுக்கு சென்று அந்த காபாவை தவாஃபு செய்கிறார்கள். இந்த அப்ரஹா என்ற அந்த மனிதன் யோசித்தான், நஸ்ரானி மார்க்கத்தின் பேரில், ஈசாயி மார்க்கத்தின் பேரில் ஒரு உயர்ந்த அழகான கட்டிடத்தை கட்டி அதனை மிகவும் சிறப்பாக அலங்கரித்து இந்த அரபிகள் சாதாரண இந்த கட்டிடமான கஅபாவை நாடிச் சென்று அதனை தவாஃப் செய்வதை விட்டுவிட்டு மிகவும் அலங்காரமாக அழகாக கட்டப்பட்ட இந்த காபாவை தவாஃப் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் யமனிலே அதனுடைய தலைநகரத்திலே சன்ஆ என்ற இடத்திலே மிகவும் அழகான உயர்ந்த பெரும் பணங்களை செலவழித்து ஒரு காபா என்ற பெயரிலே ஒரு கட்டிடத்தை கட்டினான். இந்த செய்தி பிரபலமாகிய பொழுது கினானா கோத்திரத்தாரிலே உள்ள சில மனிதர்கள் அந்த இடத்திற்கு வந்து அந்த இடத்தை நஜீசாக்கி விட்டு சென்றார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த கருத்தை சொல்லுகிறார். இன்னும் சிலர் அவர்கள் அந்த அவன் கட்டிய அந்த கபா என்ற பெயரில் கட்டிய கட்டிடத்துக்கு அருகாமையிலே நெருப்பு வைத்துவிட்டு சென்றார்கள். அதன் மூலம் அந்த முழு கட்டிடங்களும் தரமட்டமாகியது, அடியோடு எரிந்து சாம்பலாகியது.
அப்பொழுதுதான் அவனுக்கு வந்த ஆத்திரத்தில் அவன் முடிவெடுத்தான், சத்தியம் செய்தான், நான் மக்காவிலே உள்ள காபாவை தரமட்டமாக்காமல் மூச்செடுக்க மாட்டேன், அதனை முழுமையாக தரமட்டமாக்கிவிட்டுத்தான் மூச்செடுப்பேன். அந்த நோக்கத்தில் தான் பெரும் படையுடன் யானைகளையும் எடுத்துக்கொண்டு பெரும் யானை படையுடன் அவன் மக்காவை நோக்கி புறப்பட்டான். வரும் பொழுது அக்கம் பக்கங்களிலே உள்ள மக்காவாசிகளுடைய கால்நடைகளையும் அபகரித்தான். அதில் அப்துல் முத்தலிபுடைய 200 ஒட்டகங்களும் அபகரிக்கப்பட்டது. அந்த நேரத்திலே குறைசிகளுடைய தலைவராக கஅபாவுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் அப்துல் முத்தலிப். அப்ரஹா என்ற அந்த மனிதனுடைய, அந்த கெட்டவனுடைய வருகையின் செய்தி கேள்விப்பட்ட பொழுது அப்துல் முத்தலிப் குறைசிகளை அழைத்து சொன்னார், யாரும் பயப்பட வேண்டாம், மக்காவிலிருந்து நீங்கள் ஒதுங்கிவிடுங்கள், அல்லாஹினுடைய வீடாகிய காபா அது ஒரு நாளும் தரமட்டமாக்க முடியாது, அது நடக்க மாட்டாது, அது அல்லாஹுடைய வீடு, அவன் அதனை பாதுகாப்பான். அதற்கு பின்னால் அப்ரஹா என்ற அந்த மனிதனுடைய படை வந்து கொண்டிருக்கிறது. அப்துல் முத்தலிபுக்கு அல்லாஹு தாலா மிகவும் சிறந்த அழகையும் ஆச்சரியமான ஒரு பார்த்தால் பார்க்கக்கூடியவருக்கு ஒரு வகையான கண்ணியம் கௌரவம் கலந்த பயம் வரக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தையும் வழங்கியிருந்தார். யாராக இருந்தாலும் அவரை பார்த்தவுடன் ஒரு கௌரவம், ஒரு கண்ணியம், ஒரு இரக்கம் வரும். அப்ரஹாவும் அப்துல் முத்தலிபை கண்ட பொழுது அவனுக்குள்ளே ஒரு வகையான பயம் ஏற்பட்டது. அவன் அப்துல் முத்தலிப்பை மிகவும் கண்ணியமாக அவருடன் நடந்து கொண்டார். இருவருக்கும் இடையிலே பேச்சுவார்த்தையும் நடந்தது. இவன் வந்திருப்பது காபாவை உடைப்பதற்காக வேண்டி அப்துல் முத்தலிபை கண்டவுடன் இரண்டு பேருக்கும் இடையிலே ஒரு வகையான பேச்சுவார்த்தையும் நடந்து, அந்த பேச்சுவார்த்தையின் பொழுது அப்துல் முத்தலிப் சொன்னார், என்னுடைய நீங்கள் கைப்பற்றிய அந்த ஒட்டகங்களை என்னிடம் வழங்கிவிடுங்கள். அப்ரஹா ஆச்சரியமாக கேட்டார், இது ஆச்சரியமாக இருக்கிறது, நானும் காபாவை தகர்க்கப் போகிறேன், நீங்களோ உங்களுடைய ஒட்டகங்களை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த காபா என்பது உங்களுடைய மூதாதையர்களுடைய சொத்து அல்லவா? உங்களுடைய மார்க்கத்தோடு தொடர்பு பட்டதே, அதை பற்றி எதையும் நீங்கள் பேசவில்லை. அப்துல் முத்தலிப் சொன்னார், அன ரப்புல் இபுல் வலில் பைத்தி ரப்புன் சயம்னஉஹு. நான் இந்த ஒட்டகங்களுடைய சொந்தக்காரன், அந்த பைத்துல்லாவுக்கு காபாவுக்கு ஒரு சொந்தக்காரன் இருக்கிறான், அவனு அதற்கு எந்த தீங்கு வராமல் தடுத்து பாதுகாப்பான். அப்ரஹா கொஞ்சம் மௌனமாக ஆகியதன் பின்னால் அவர்களுடைய ஒட்டகங்களை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று சொன்னான். ஒட்டகங்களை அப்துல் முத்தலிப் எடுத்துக்கொண்டு குறைசிகரிடம் சொன்னார்கள், மக்காவிலிருந்து எல்லோரும் காலியாகிவிடுங்கள். அப்துல் முத்தலிப் அந்த 200 ஒட்டகத்தையும் காபாவுக்கு நேர்ச்சை வைத்தார். சிலரை அழைத்து கொண்டு போய் காபாவினுடைய அந்த வாயலுக்கு அருகாமையில் இருந்து மிகவும் கண்ணீர் வடித்து கெஞ்சி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார். அந்த நேரத்தில் அப்துல் முத்தலிப் செய்த துஆவில் ஒன்றுதான் கவிதை வடிவத்தில், லா ஹும்ம இன்னல் மர்அ யம்னஉ ரஹ்லஹு ஃபம்ன ரிஹாலக். யா அல்லாஹ், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இடத்தை தன்னுடைய வீட்டை அதற்கு ஆபத்துகள் அழிவுகள் வராமல் பாதுகாத்துக் கொள்கிறார்கள். உன்னுடைய வீட்டை நீயே அதற்கு எந்த தீங்கும் வராமல் பாதுகாத்து அந்த ஆபத்துகளிலிருந்து தடுத்துவிடு. வன்சுர் அலா ஆலி சலீபி வ ஆபிதீஹில் யௌம் ஆலக். உன்னல்லாதவர்களை வணங்கக்கூடிய அப்படிப்பட்டவர்களுக்கு எதிராக உன்னை வணங்கக்கூடிய உன்னுடைய அடியார்களுக்கு நீ உதவி செய். லா யக்லிபன்ன சலீபுஹும் வ மிஹாலுஹும் அபதன் மிஹாலக். அவர்களுடைய மார்க்கம் அவர்களுடைய திட்டங்கள் எப்பொழுதும் உன்னுடைய திட்டங்களை மிகைத்துவிடக்கூடாது. ஜர்ரு ஜமீஅ பிலாதிஹிம் வல் ஃபீல் கை யஸ்பு இயாலக். அவர்களுடைய முழு படையையும் யானைகளையும் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள்.
உன்னுடைய அடியார்களை, உன்னுடைய கஅபாவை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடுள்ள உனக்குரியவர்களை கைது செய்வதற்காகவே. அமது ஹிமா கபி கைதிஹிம் ஜஹ்லன் வமா ரகபு ஜலால. உன்னால் பாதுகாக்கப்பட்ட இந்த புனிதமான இடத்தை அவர்கள் மடத்தனத்தினால் சூழ்ச்சி செய்வதற்கு நாடுகிறார்கள். உன்னுடைய அந்தஸ்தையும் மரியாதையும் அவர்கள் விளங்கிக் கொள்ளவில்லை, கவனிக்கவில்லை என்று கவிதை வடிவத்தில் ஒரு ஆச்சரியமான துஆவை ஓதினார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் தன்னுடன் இருந்தவர்களை அழைத்து கொண்டு அந்த ஒரு பக்கத்திலே இருந்த மலையிலே ஏறிக்கொண்டார்கள். அப்ரஹா தன்னுடைய யானை படையுடன் காபாவை நோக்கி வருகிறார். அந்த நேரத்தில் தான் அல்லாஹுடைய ஓடர் கட்டளை, எப்படி அல்லாஹுடைய உதவி வருகிறது, தன்னுடைய வீட்டை பாதுகாக்கிறான் எங்கள் எல்லோருக்கும் தெரியும். சிறிய சிறிய பறவைகள் கூட்டம் கூட்டமாக வருகிறது. அவைகள் ஒவ்வொன்றுடைய சொண்டிலும் சிறிய கால்களிலும் சின்ன கற்கள், பொடி கற்கள் இருக்கிறது. ஒரே அடியாக அந்த பொடி கற்களை அவைகள் அப்படியே மழை பொழிவதை போன்று வீசுகிறது. அல்லாஹுவினுடைய குதரத், அந்த பொடி கற்கள் தோட்டா செய்யக்கூடிய வேலையை செய்யும். அந்த யானைகளுடைய தலையின் மீது விழுந்து அவைகள் கீழால் வரும். அந்த யானைகள் அப்படியே கீழே விழுந்துவிடும். குர்ஆன் காஸ்பி மாக்கூல், சப்பி துப்பப்பட்ட வைக்கோல்களைப் போல என்று வர்ணிக்கிறது. எதன் மீது அந்த கல்லு விழுமோ அந்த யானை அப்படியே அழித்துவிடும். இப்படி அந்த முழு படையும் அழிந்து போனது. அப்ரஹாவுடைய உடம்பின் மீது அல்லாஹ் காயத்தை ஏற்படுத்தி அவனுடைய முழு உடம்பும் அதன் மூலம் அழுகிவிட்டது. உடம்பிலிருந்து சீலும் இரத்தமும் வர ஆரம்பித்தது. ஒவ்வொரு உறுப்புகளும் தனித்தனியாக கலர ஆரம்பித்தது. கடைசியில் அவனுடைய நெஞ்சு பிளந்து வெளியிலே வந்தது. அதனுடன் அவனுடைய உயிரும் பிரிந்தது என்று வரலாறு சொல்கிறது. அனைவரும் மரணித்து அடியோடு இல்லாமலாகிவிட்டார். அதற்கு பின்னால் அது அல்லாஹ் ஒரு வெள்ளத்தை அனுப்பினான். அதன் மூலம் அந்த பகுதி அப்படியே சுத்தமாக ஆகியது. இது ஒரு ஆச்சரியமான நிகழ்வு. இந்த நிகழ்வு எப்பொழுது நடைபெறுகிறது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு 50 அல்லது 55 நாட்களுக்கு முன்னால்.
இந்த ஆச்சரியமான நிகழ்வை ஏன் அல்லாஹ் ஏற்படுத்தினான்? உலமாக்கள் குறிப்பிடுகிறார், இது அல்லாஹினுடைய ஒரு வளமை. நுபுவத்து வழங்கப்பட்டதன் பின்னால் அந்த நபியின் மூலம் சில அதிசயங்களை, அற்புதங்களை வெளிப்படுத்துவார். அதற்கு முஅஜிஸா என்று சொல்லப்படும். ஒரு நபி வருவதற்கு முன்னால் ஒரு நபி வரப்போகிறார் என்பதற்கு அடையாளமாகவும் அல்லாஹ் சில நிகழ்வுகளை ஏற்படுத்துவான். ஆச்சரியமான அற்புதமான நிகழ்வுகள். இந்த 55 அல்லது 50 நாட்களுக்கு முன்னால் ரசூல் பிறப்பதற்கு தாயினுடைய கற்பறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிறப்பதற்கு 50 அல்லது 55 நாட்களுக்கு முன்னால் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியதும் இது வானலோகத்தினுடைய ஒரு அற்புதம். கடைசி காலத்தினுடைய இறுதி நபி வரப்போகிறார் என்பதற்குரிய மறைமுகமான ஒரு சைக்கிள், மறைமுகமான ஒரு அறிவிப்பு. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ரசூல் அவர்கள் வந்ததன் பின்னாலும் இதைவிட அற்புதங்கள் எல்லாம் இந்த பூமியிலே உருவாகும் என்பது போன்ற பல விடயங்களுக்கு அலாமத்தாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னால் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. முஹர்ரம் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பரிசுத்தமான பிறப்பு ரபியுல் அவ்வல் மாதத்திலே ஏற்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள், பிறக்கும் பொழுது எப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் ஏற்பட்டது என்பது போன்ற விடயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அந்த ரசூலுடைய ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரையிலே அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்து விளங்கி அன்னாரி மீது உண்மையான அன்பும் முஹப்பத்தும் வைத்த நல்லோர்களின் கூட்டத்திலே எங்களை சேர்த்து வைப்பானாக. அன்னாரி மீது அதிகம் அதிகம் சலவாத்து சொல்லி உயர்ந்த அந்தஸ்தை மறுமையில் அன்னாருடன் சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்ற கூட்டத்திலே எங்களை சேர்த்து வைப்பானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.